வந்து அவங்களுக்கு ஏற்பட்டுரும் அந்த ஒரு பெண்கள் மூலயமா. ஸோ அது வந்து அவ்வளோ ஒரு இவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் கிடையாது. அது வந்து சில அவமானங்களை வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அந்த வகையில் பிரச்சனைகள், பிரிவினைகள், ஒரு சந்தேகம், சலனம் எல்லாமே ஏற்படும். இல்லை உத்திரட்டாதி நட்சத்திரம் ரொம்ப என்ன சொல்கிறதுங்க, எமோஷ்னலி டிபெண்ட் அவங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு நீ வந்துட்டியா, நீ என் கூட தான் இருக்கணுன்ற மாதிரி ரொம்ப அந்த ஒரு ஸ்பௌஸை வந்து டாமினேட் பண்ணுவாங்க. யார் கூட பேச விடாமல் இருக்கிறது, அந்த மாதிரியான சில ப்ராப்ளம்ஸ்லாம் கிரியேட் பண்ணுவாங்க. இவங்களும் வந்து மோஸ்ட்லி எல்லார்ட்டையும் பழகுவாங்களான்னு கேட்டால் அந்தளவுக்கு பழக மாட்டாங்க. இவங்களுக்குன்னு ஒரு ஷார்ட் சர்க்கிள் தான் இருக்கும், அதுக்குள்ளே தான் வந்து இவங்க பழகுவாங்க. ஸோ இதனால வந்து ப்ராப்ளம் வந்து வரும் இந்த உத்திரட்டாதி சம்மந்தப்படும் போது. ரேவதிக்கு டிஃபால்ட்டாகவே வந்து திருமண தோஷம் உண்டு. ஒன்று, இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு சிறப்பான உத்தியோகம், அரசார்ந்த உத்தியோகங்கள் அதெல்லாம் நல்ல விதமாக கிடைக்கும் பொழுது ஓகே, இவங்க அதை நோக்கி அது ஒரு ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரி போயிடும். பட் சரியான வேலைவாய்ப்புகள்லாம் இல்லை அப்படின்னும் பொழுது ஓரளவுக்கு அந்த ஒரு மெரிட்டியல் லைஃப் அப்படின்றது மேனேஜபிளாக இருக்கும். ஏதாவது ஒன்று தான் இவங்களுக்கு வந்து ஸ்பெஷல். ஒன்று வந்து மெரிட்டல் லைஃப் நல்லா அமையும், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கெரியர் இதெல்லாம் வந்து நல்லா அமைஞ்சிரும். ஏதோ ஒன்று தான் வந்து கொடுப்பனையாக.